கோவை தி கோல்டன் ஸ்டார் அகாடமியில் பயிற்சி பெறும் மாணவர்கள் உலக சாதனை. கோவை தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி மாணவர்கள் தொடர்ந்து நிஞ்சாக் கட்டையை ஒரு மணி நேரம் சுழற்றி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவை தீத்திப்பாளையம் பகுதியிலுள்ள சிஎம்சி இன்டர்நேஷனல் பள்ளி மைதானத்தில் தி கோல்டன் ஸ்டார் அகாடமி சார்பாக உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தி கோல்டன் ஸ்டார் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து ஒரு மணி நேரம் நிஞ்சாக் சுற்றி உலக சாதனை படைத்தனர். Noble Book of World Records அமைப்பின் மேற்பார்வையாளர்கள் முன்னிலையில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் சிஎம்சி இன்டர்நேஷனல் பள்ளியின் முதல்வர் பிரேமலதா, நிர்வாக அதிகாரி கணேஷ் முருகன் மற்றும் தி கோல்டன் ஸ்டார் அகாடமியின் நிறுவனர் சென்சாய் சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சதீஷ், தி கோல்டன் ஸ்டார் அகாடமியுடைய ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர். இன்றைக்கி என்ன நிகழ்வு பார்த்துட்டிங்க அப்படின்னா, தீத்திப்பாளையம் சிஎம்சி இன்டர்நேஷனல் ஸ்கூலில் நம்ம தி கோல்டன் அகாடமி ஆர்கனைஸ் பண்ண வேர்ல்டு ரெக்கார்ட் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஈவெண்ட்டில் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட் வந்துட்டு கண்டினியூஸாக ஒன் ஹவர் நிஞ்சாக் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. வேரியஸ் ஸ்டைல்ஸில் ஒன் ஹவர் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இந்த நிஞ்சாக் அப்படிங்கிறது வந்துட்டு ட்ரெடிஷ்னல் மார்ஷல் ஆர்ட்ஸாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் ஆர்ட்ஸாக போயிட்டாங்க. எல்லாமே எல்லாமே விளையாட்டில் கவனம் செலுத்திட்டாங்க. ட்ரெடிஷ்னலாக யாரும் ஏர்ன் பண்ணுறதில்ல. ஸோ அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை ட்ரெடிஷ்னலாக கொண்டு போகணும் அப்படின்னு நோக்கத்துக்காக, ட்ரெடிஷ்னலாகவும் கற்றுக்கணும், ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ரெடிஷ்னலாகவும் கற்றுக்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக நிஞ்சாக் அப்படிங்கிற வெப்பனை கையில் எடுத்து நம்ம இன்றைக்கி குழந்தைக்கு டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் குழந்தைங்க எல்லாமே ட்ரெடிஷ்னலாகவும் ஸ்போர்ட்ஸும் மிக்ஸ் பண்ணி கற்றுக்கும் பொழுது ஃபுல்ஃபில்லாக இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ண முடியும் நோக்கத்துக்காக தான் நிஞ்சா கையில் எடுத்திருக்கோம். Thank you.
Hi, I am Diyashree. The Golden Star அகாடமியில் ஃபைவ் இயர்ஸாக மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி சிஎம்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நிஞ்சாக் வேர்ல்ட் ரெக்கார்ட் ப்ரோக்ராம் நடந்திருக்கு. ஸோ அந்த ஈவெண்ட்டில் ஒன் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஸோ.